Welcome to அம்மாவின் சமையல். இன்றைக்கி நம்ம அம்மாவின் சமையலில் ஆட்டுக்கால் குழம்பும் நம்ம வந்து களியும் செஞ்சுருக்கோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆட்டுக்கால் நல்லா கழுவி வச்சுருக்கேன். நான் வந்து இன்றைக்கி நைட்டே வந்து ஆட்டுக்காலை நல்லா வேக வச்சு வச்சிடுவேன். அப்புறம் காலையில் எழுந்து நம்ம குழம்பு வைக்கலாம். நான் இன்றைக்கி வந்து நல்லா கழுவி வச்சுருக்கேன். இது இதில் சேர்த்துக்கிறேன். ஒரு 1/4 டீஸ்பூனு மிளகுத்தூள், ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு. இதை சேர்த்து நம்ம நல்லா பிசைஞ்சு விட்டு தண்ணி ஊற்றி நம்ம ஒரு 4-5 விசில் வர அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். கடாய் சூடாயிடுச்சு. நான் இப்போ வந்து எண்ணெய் சேர்த்துக்கினேன். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கிறேன். நல்லா பொரியட்டும். நான் வந்து சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதே இதில் சேர்த்துக்கிறேன். 2 கருவேப்பிலையை அதிலே சேர்த்துட்டேன். நல்லா வதங்கட்டும். இது வதங்கட்டும் அப்படியே. இந்த சைடு வந்து அரிசி வச்சுருக்கேன். அரிசிக்கு ஒலை வச்சுருக்கேன். இது காஞ்சின்னு இருக்குது. இப்போ நம்ம இதில் வந்து நான் வந்து அரிசியை ஒரு அரிசி நொய், பச்சரிசி நொய், இதை ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போது இந்த அரிசியை வந்து நம்ம அந்த ஒலையில் சேர்த்துடலாம்.
நல்ல கலர் வர அளவுக்கு நல்லா வதங்கணும் இது. அப்போ தான் குழம்பு வந்து நல்லா திக்காகும். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து இதுலேயே நம்ம இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு எல்லாம் அரைச்சி வச்சிருக்கு, இதில் சேர்த்துக்கலாம். இதுவும் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கணும். நல்லா வதங்கட்டும். இப்போ இஞ்சி பூண்டு விழுது நல்லா வதங்கிடுச்சு. நம்ம 2 தக்காளி நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதே இதில் சேர்த்துக்கிறேன். இதில் சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு நம்ம இதை வதக்கிக்கலாம். கல் உப்பு தான் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக சேர்த்து நம்ம இதை வதக்கிக்கலாம். அப்போ தான் சீக்கிரமாக வதங்கும். நல்லா வதங்கிடுச்சு. இப்போது நம்ம வேக வச்சிருக்கிற காலை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா 2 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து வேக விடலாம்.
நம்ம ஏற்கனவே காலுக்கும் உப்பு போட்டதுனால நம்ம இப்போ தாளிக்கிறதுக்கும் கொஞ்சம் உப்பு போட்டதுனால இப்போது கொஞ்சமாக நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஏன்னா ரெண்டுத்துமே சேர்த்துட்டு இருக்கோம். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து இப்போ நம்ம இதை மூடி வச்சிடலாம், வேகட்டும். தேங்காயும் சீரகமும் நல்லா அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இதை அப்படியே கொதிக்கிட்டோம். ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டோன்னு நம்ம எடுத்துடலாம். கொதிச்சுன்னு இருக்குது. இப்போ இந்த பக்கம் வந்து நம்மளுக்கு நொய் கொதிச்சுன்னு இருக்குது. நம்ம தேவையான அளவுக்கு கேவுரு மாவு இதில் கொட்டிடலாம். அவ்வளோதான். இதை அப்படியே கொஞ்ச நேரம் வேகணும். மாவு வந்து கொஞ்சம் நேரம் வேகணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போது இது கொதிச்சிருச்சு. இதில் நம்ம கொத்தமல்லி தலையை தூவிடலாம். அவ்வளோதாங்க, ஆட்டுக்கால் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்மளுக்கு இது களி ரெடி ஆகின்னு இருக்குது. கொஞ்ச நேரத்தில் களி ரெடி ஆகிடும். அவ்வளோதாங்க. நாங்கள் நல்லா ஹெல்த்தியான சுவையான ஆட்டுக்கால் குழம்பும் களியும் நம்மளுக்கு ரெடி ஆகின்னு இருக்குது. அப்படியே இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
நல்லா கட்டி கட்டியாக இல்லாமல் நம்ம நல்லா இதை வந்து இப்படி பண்ணி கிண்டினே இருக்கணும். நல்லா ஒரு 5 நிமிஷம் கிண்டணும். நல்லா கொஞ்சம் இதுவாக இருந்துச்சுன்னா இதில் கொஞ்சமாக நம்ம மாவு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிண்டலாம்.